America ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளிலிருந்து உலக இளைஞர்கள் படையெடுத்து கொண்டிருக்கும் ஒரு கண்டம். உல்லாசமான வாழ்க்கை, கைவிரல் நுனியில் அதிநவீன தொழில்நுட்பம் என பல ஆசைகள் உள்ளத்தில் பெருக்கெடுத்து ஓடுவதால் அமெரிக்கா எனும் காந்தம் இவர்களை மிக விரைவாக ஈர்க்கத் தொடங்கியது. அமெரிக்காவிற்கும் உலக இளைஞர்களின் திறன் தேவைப்பட்டது, முக்கியமாக இந்திய மூளைகள். அமெரிக்கர்கள் அமெரிக்கா என்றாலே சிறப்புதான். அங்கு குப்பையே இருக்காது, கடுமையான சட்டம் என்றெல்லாம் கூறுவார்கள். ஆனால் அங்கும் குற்றங்களும் குப்பைகளும் கொட்டி கிடக்கத்தான் செய்கிறது. எனினும் கூட அமெரிக்கா என்றால் சில துறைகளில் அவர்கள்தான் டாப் என்ற நிலை நிலவுகிறது. அவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். உலகத்தின் அனைத்து திரைத்துறையினரும் கூறும் ஒரு வாக்கியம் ஹாலிவுட் தரத்தில் படம் எடுக்க வேண்டும் என்றுதான். உலகிலேயே திரை தொழில்நுட்பத்தில் மேலோங்கி இருப்பவர்கள் ஹாலிவுட் துறையினர்தான். இங்கு அந்த அளவிற்கு பொருளாதாரம் இருக்கிறது மற்றும் இவர்களிடம் இருக்கும் உலக வர்த்தகம் இதற்கான காரணமாக இருக்கின்றது. உலக வர்த்தகமே அமெரிக்க டாலர் மதிப்பில்தான் இயங்கி வருகிறது. எண்ணெய், கூட்ஸ் ஏற்றுமதி, இறக்குமதி என அனைத்துமே அமெரிக்க டாலர்களில்தான் வர்த்தகம் நடந்து வருகிறது. பீட்சா, பர்கர் என ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தை படைத்தவர்களே அமெரிக்கர்கள்தான். பீட்சா தயாரிப்பில் உலகிலேயே சிறந்து விளங்குகிறார்கள் அமெரிக்கர்கள். கூடைப்பந்து ஆட்டத்திலும் அமெரிக்கர்களை அடித்துக்கொள்ள ஆட்கள் இல்லையாம். இதற்கென தனியாக பொருளாதாரம் ஒதுக்கி இந்த விளையாட்டில் தொடர்ந்து சிறந்து விளையாடி வருகிறார்கள் அமெரிக்கர்கள். மோட்டார் வாகனங்கள் உற்பத்தி செய்வதை விட மோட்டார் வாகன தொழில்நுட்பத்தில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது அமெரிக்கா. ஏறத்தாழ முப்பது லட்சம் பேருக்கான வேலைவாய்ப்பு அமெரிக்க மோட்டார் வாகன துறையில் இருக்கிறதாம். இராணுவ வன்பொருள் தயாரிப்பும் அதிநவீன கண்டுபிடிப்புகள் என போருக்கான அனைத்து வாகன ஆயுதங்களில் இவர்கள் முன்னோடியாக திகழ்கிறார்கள். பல உலக நாடுகள் அமெரிக்க இராணுவ ஆயுத தயாரிப்பு கம்பெனிகளிடம் இருந்துதான் ஆயுதங்களை வாங்குகின்றன. கோவையில் இருந்து பொள்ளாச்சி சென்று வருவது போல்தான் அமெரிக்கா விண்வெளிக்கு சென்று வருகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே நாசா தான் உலக விண்வெளி ஆராய்ச்சியில் முதன்மை இடத்தில் இருந்து வருகிறது. பூமியில் இருந்து வெளிப்படும் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுகளை குறைப்பதிலும் அமெரிக்கர்கள் தான் சிறந்து விளங்குகின்றனர். இயற்கை எரிவாயு பயன்பாட்டை அமெரிக்கா அதிகரித்து வருவது இதற்கான முக்கிய காரணமாக இருந்து வருகிறது. மேலும் சுற்றுப்புற சூழல் குறித்த பிரச்சாரங்கள், விழிப்புணர்வுகளும் அங்கு அதிகரித்து வருகின்றன. வானூர்தி துறை மற்றும் தயாரிப்பில் முன்னோடியாக திகழ்கிறது அமெரிக்கா. வானூர்தி தொழில்நுட்பம் மற்றும் அதிநவீன அமைப்புகள் என சிறந்து விளங்குகிறார்கள். ஏறத்தாழ ஏழாயிரம் வானூர்திகள் அமெரிக்காவில் பறந்து கொண்டிருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் ஏற்பட்ட கணினி புரட்சிக்கு முக்கிய காரணம் அமெரிக்கா தான். மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், ஐபிஎம் என கணினி துறை சார்ந்த உச்சபட்ச நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்கள் தான். மேலும் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், இணையம் என அனைத்திலும் தனது ஆளுமையை வலிமையாக வைத்திருக்கிறது அமெரிக்கா. மருத்துவ தொழில்நுட்பம், ஆராய்ச்சிகள் மற்றும் மருந்து தயாரிப்புகளில் சிறந்து செயல்பட்டு வருகிறது. உலகளவில் தாங்கள்தான் மருத்துவத்துறையில் சிறந்தவர்கள் என்று காலூன்றி நிற்கின்றனர் அமெரிக்கர்கள். இன்றைய தினத்தில் புதியதாக வெளிவரும் சோதனை மருந்துகளில் எழுபது சதவீதம் அமெரிக்கர்களுடையதுதான். பல வளரும் நாடுகள் மற்றும் ஏழை நாடுகளுக்கு அமெரிக்கா பொருளாதார அளவில் உதவி வருகிறது. ஆப்பிரிக்கா, தென்கிழக்காசிய நாடுகள் என உலகின் பல நாடுகளுக்கு பெருமளவில் உதவி வருகிறது அமெரிக்கா.